நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சங்கீதா கிருஷ்ணன் அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். பிரியா மேடம் அவர்களுக்கு வந்து தயவு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் நம்ம குருவின் சார்பாக, பிரியா ஜெயகாந்த் அம்மா அவர்களுக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு ரெக்கார்டிங்ல வந்து சின்ன எரர் ஆனதுனால இந்த கிளாஸ் இன்னைக்கு எடுத்த கிளாஸ் வந்து ஆஹ் நம்மளுக்கு வகுப்பு வந்து ஆக்சுவலா வந்து ஜனவரி ஆறாம் தேதி மதியம் பன்னெண்டு பன்னெண்டு டு ஒன்னு திருப்பி கிளாஸ் இருக்கு. ஸோ அன்னைக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லி அம்மா பேச வந்திருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ரெக்கார்டிங் ஏதோ சம்திங் எரர் ஆனதுனால அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கரெக்டா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள கரெக்டா முடிச்சிடுங்க. Thank you so much. Start பண்ணி.
ஓகேங்க ஐயா. ஓகே, மிக்க நன்றிகள் ஐயா. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம டாபிக் வந்து என்ன பேசலாம் அப்படின்னா பக்தி மார்க்கம் அப்படின்றது தான் நம்ம எடுத்திருக்கோம் இன்னைக்கு. ஆஹ் எல்லாருக்கும் தெரியும் பக்தி அப்படின்னா என்னன்ற ஒரு அந்த அந்த வார்த்தைக்கான அர்த்தம் இல்லைங்களா? ஸோ பக்தி அப்படின்னாவே பலவிதமான பக்தி நாம வந்து டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாம வந்துட்டு ஆஹ் பக்தினாவே நம்ம சிம்பிள் டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பக்திகள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? பக்தி முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாமே அதை தான் பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்றோம். பக்தி மார்க்கம்னா நாம அடைய வேண்டிய இலக்கு என்னவோ, இறைவனை அடையறதுக்கோ பிரபஞ்சத்துல வந்துட்டு ஏதோ ஒன்று தேடி நாம போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதை அடையறதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பக்தி மார்க்கமானது நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா? அதை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா பக்தி ஆஹ் மார்க்கம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்போ பக்தி மார்க்கம் அப்படின்னு நாம வந்துட்டு தலைப்பை எடுத்துட்டு ஸோ இதையே நம்ம சுத்தி சுத்தி பேசாம அந்த பக்தியில இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தியை வந்து என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சில பேர் சொல்லுவாங்க பக்தி பரவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பக்தி பரவசமா இருக்காங்க பட்டை போட்டுட்டு, ஸோ அவங்க ட்ரெடிஷ்னலா இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ பக்தின்றது அந்த மாதிரி இல்லாம பக்தி அப்படின்னா மனசுல இருந்து ஆன்மாவிலிருந்து வரக்கூடியது, அதுதான் நம்ம பக்தின்னு சொல்றோம். அது வந்து எக்ஸாம்பிள் யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னா ஆஹ் பக்தி எடுத்துக்காட்டு, இந்த பக்தி பண்ணி அந்த எளிமையான முறையில ஆஹ் இறைவனை அடைஞ்சவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு இப்ப ரீசெண்டா டேஸ் நிறைய பேர் சொல்லலாம், சித்தர்களா இருக்கட்டும் எல்லாருமே பக்தி மார்க்கத்தை ஃபாலோ பண்ணவங்க தான். சரிங்களா? அப்போ அந்த பக்தி பண்ணி பண்ணி தான் என்ன பண்றாங்க, இறைவனிடத்தில் பக்தி அன்பு, அதை தான் நம்ம பக்தின்னு சொல்றோம். சரிங்களா? எதையுமே நம்ம திங்க் பண்ணாம இறைவன் மட்டும்தான் எல்லாம், அவனின்றி நானும் கிடையாது, ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு யாரெல்லாம் நினைச்சு இறைவனை மட்டும் நாடி இருக்கிறாங்களோ அதை தான் பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி வந்து நிறைய பேரை சொல்லிட்டே போகலாம். ஒரு ஒரு கண்ட்ரிலயும் சரி, எல்லா கண்ட்ரீஸ்லயும் பக்தி மார்க்கம் அப்படின்றது பரவிட்டு இருக்கு. அதுல நம்ம இந்தியால தான் அதிகமான இந்த பக்தி மார்க்கத்தை வந்துட்டு நாம ஃபாலோ பண்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மார்க்கங்கள் இருக்கு. கர்ம மார்க்கம், கர்ம யோகம், ஸோ ஞான யோகம், இதையெல்லாம் வச்சு கிரியா யோகம், இந்த மாதிரி நிறைய வந்துட்டு யோக முறைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பக்தி யோகம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா அந்த பக்தி அப்படின்றதும் ஒரு விதமான யோக முறை அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரியான பக்தி பண்ணி பண்ணி தான் சாரி இந்த மாதிரி பக்தி பண்ணி பண்ணி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இறைவனை அடையறதுக்கு நமக்கு இந்த மார்க்கம் வந்து உதவுது. சரிங்களா? இந்த பக்தி யோகமானது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கு. அதுக்கு நிறைய பேர் நம்ம சொல்லலாம். சோ பகவானே வந்துட்டு பக்தி மார்க்கத்துல இருந்து காமிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம வந்துட்டு நிறைய சிவன் சைவமா இருக்கட்டும், வைணவமா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களே இறைவனே வந்து வாழ்ந்து காட்டியிருக்காங்க இல்லைங்களா? நம்ம பூமிக்கு வந்து ஆஹ் வாழ்ந்து காட்டிருக்காங்க அப்படின்னா ராதா கிருஷ்ணரை எடுத்துக்கலாம். ஸோ பக்தி பிரேமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராதை தான். ராதை வந்து பக்தி பண்ணி பண்ணி தான் அந்த பக்தி பிரேமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரேமை அன்பு கிருஷ்ணர் மேல காமிச்சுதான் என்ன பண்ணாங்கன்னா கிருஷ்ணரை அடைஞ்சாங்க. சரிங்களா? சோ அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பக்தி யோகம் சொல்றோம். சரி, ராதை வந்து எப்படி பக்தி யோகம் பண்ணாங்க நம்ம சொல்ல நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க. உடனே நாம வந்துட்டு பக்தி அப்படின்னாவே பிரேமை அப்படின்னு சொன்னாலே அது இல்லாம லவ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்துல ஆஹ் லவ்னு சொல்றாங்க. காதலர்களாக இருந்தது. ஆஹ் ராதை வந்து கிருஷ்ணரை தன்னுடைய காதலனா அடைந்து எப்படி வந்துட்டு அவங்கள அடைஞ்சாங்க. சோ எத்தனை பரவசம் வேணாலும் இருக்கட்டும் இந்த உலகத்துல, சோ எத்தனை என்ஜாய்மெண்ட் வேணாலும் இருக்கட்டும், ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணாலும் இருக்கட்டும், ஆனாலுமே அந்த பிரேமை அப்படின்ற ஒரு ஆஹ் அந்த இதுக்குள்ள வரும்பொழுது அது எப்படின்னா காதலர்களாக இருந்தா மட்டும்தான் அந்த இறைவனை வந்து அடைய முடியும் அப்படின்றது ஆஹ் முன்னாடி வந்துட்டு சித்தர்கள் ஞானிகள் எல்லாமே உணர்ந்திருக்காங்க. சோ ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஒரு இதுலதான் ஆஹ் ராதையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள வந்தாங்க. அதுதான் பிரேமைன்னு சொன்னாங்க. அதாவது இறைவனை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் அண்ணனா நினைச்சு பாவிச்சுக்கிறாங்க, அப்பாவா பாவிச்சுக்கிறாங்க. சோ யாரு நமக்கு வேணுமோ அந்த இடத்துல இருந்து நம்ம அவங்கள இறைவனை வந்து வச்சுக்கிட்டு சோ அதன்படி பக்தி பண்றது இல்லைங்களா? அதன்படி பிரேமையா இருந்து அவங்கள அடையிறது. சோ அதுதான் வந்துட்டு பக்தி. சோ அதுல பெஸ்ட் யாரு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம ராதையை சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ அப்போ ராதை என்ன பண்ணாங்க அப்படின்னா கிருஷ்ணர்கிட்ட பிரேமையோட இருந்தாங்க, கிருஷ்ணரை காதலராக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாரும் ஒரு ஒரு இதா எடுத்துப்பாங்க, ஒரு ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு கிருஷ்ணரை வியூ பண்ணுவாங்க. சில பேருக்கு அப்பாவா நினைச்சுப்பாங்க கிருஷ்ணரை வந்துட்டு ஆஹ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வியூஸ்ல வந்துட்டு வியூ பாயிண்ட்ல எடுத்துப்பாங்க. ஆனா ராதை மட்டும்தான் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரை அடையணும், இறைவனை அடையறதுக்கு ஒரே வழி காதலர்களா இருக்கிறது, அந்த பிரேம பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதை வந்து ஆஹ் பிரேம பக்தி பண்ணி அடைஞ்சாங்க. அதுலதான் நிறைய பாத்தீங்கன்னா ராதா கிருஷ்ணாவுடைய ஸ்டோரி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கிருஷ்ணா அப்படின்ற அந்த ஸ்டோரி புக் வந்து நிறைய இடத்துல கிடைக்குது. ஜஸ்ட் அது ஸ்டோரியா கூட இருக்கலாம், ஆனா திங்க் பண்ணி பாருங்க, அவங்க வந்து அழுது அடை அடிபணிந்து அடியேன் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணருக்காக ஏக்கம் ஏக்கம் பண்ணிருக்காங்க, காலம் முழுவதும் ஏக்கத்தோட வாழ்ந்திருக்காங்க, அந்த பிரேமையோட அவங்க கிட்ட இருந்திருக்காங்க. கிருஷ்ணரும் ராதையும் கல்யாணம் பண்ணல, ஆனாலும் ராதை வந்துட்டு அந்த பிரேமையோட கிருஷ்ணர்கிட்ட இருந்திருக்காங்க, காதலர்களாவே அவங்க கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அதுவும் ஒரு கர்மா பேஸ்டு தான் இருந்தாலும், ஆனாலும் அந்த பிரேமை அப்படின்றது கிருஷ்ணருக்கு வந்துட்டு ஆஹ் பதினாறாயிரம் ஒய்ஃப்ஸ் இருக்கலாம், ஆனாலும் ராதை ஏன் சிறப்பு அப்படின்னா பிரேமை, அதிகப்படியான அன்பு யார்கிட்ட இருந்தது அப்படின்னா ராதை கிட்ட இருந்தது. சோ அதுதான் அந்த அன்பான அந்த பக்தியை தான் என்ன சொன்னாங்கன்னா பிரேம பக்தி அப்படின்னு சொல்றோம். சோ அந்த மாதிரி பக்தி வந்து பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சோ ராதை மாதிரி பக்தி பண்ணிச்சு பக்தி பண்ணி கிருஷ்ணருக்கு சேவை பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி சோ அவங்க அவங்களுடைய அன்புக்காகவே வாழ்ந்திருக்காங்க. கிருஷ்ணருடைய அன்புக்காகவே ஒரு பாத்திரமாக வாழ்ந்து அவருடைய சந்தோஷத்துக்காகவே வாழ்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவர் கூட இணைஞ்சிருக்காங்க. சோ அப்படி ஒரு அது ஒரு பக்தி நிலை, சரிங்களா? சோ அந்த மாதிரி பிரேம பக்தி. அதே மாதிரி ஞானிகளும் நிறைய ரிஷிகளும் எல்லாருமே இறைவனை வந்து நோக்கி தவம் இருக்காங்க. தவம் இருக்கும்போது எல்லாருமே பக்தி பண்ணி தான் போய் தவம் இருக்கிறாங்க. யாரும் சும்மா போய் காட்டுல உட்காந்துறது இல்லை, ஓகேங்களா? சோ அப்ப அந்த பக்தின்றது பாடல்கள் பாடி மூலமா பக்தி, அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துறாங்க. சோ அன்பு காட்டுறதா இருக்கட்டும், இறைவன் மேல வந்து சேவை செய்யறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இறைவனுக்கு தேவையான எல்லா பூக்களை பறிச்சுட்டு வந்து மாலை கட்டி கொடுக்கறது டெய்லியும். சோ அந்த அந்த இறைவனுக்கு வந்து படைக்கிறது ஏதோ ஒரு வேலை, அதுல அவங்களுடைய பக்தியை வந்து டிஃப்ரெண்ட் வியூஸ்ல வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க, டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ஸ்ல வந்துட்டு அவங்க வெளிப்படுத்திருக்காங்க. ஸோ அதுலதான் நாயன்மார்கள் எடுத்துக்கிட்டோம்னா சைவ திருமுறையில நாயன்மார்கள் எல்லாருமே பக்தி பண்ணி தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இறைவனை அடைஞ்சிருக்காங்க.
பக்தின்னா பாடல்கள் மூலமாக வெளிப்படுத்திருக்காங்க. தன்னுடைய பக்திய, பிரேம பக்திய இறைவனை அடையறதுக்கு தன்னுடைய பாடல்கள் மூலமாகவும் தன்னுடைய கருத்துக்கள் மூலமாகவும் தன்னுடைய உணர்வுகள் மூலமாகவும் ஸோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த பக்தியை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. ஸோ ஞானிகளா இருக்கட்டும், ரிஷிகளா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்றது. ஸோ அப்ப அந்த பக்தி அப்படின்றது எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் மந்திரம், மந்திர ஜபம் பண்றது. சரிங்களா? ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு அதை சனந்தோறும் பண்ணி அதை என்ன பண்றாங்க அப்படின்னா அதே வந்து மனனம் பண்ணி மனனம் பண்ணி அந்த மந்திரத்தையே ஜபிச்சு இறைவன் அடைஞ்சிருக்காங்க. இதுவும் ஒரு விதமான பக்தி. சோ அதான் சொல்றாங்க இல்லையா, மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மனம் செம்மையாவதற்கு மந்திரம் தேவை இல்லைங்களா? அப்போ மந்திரங்கள் காலந்தோறும் ஜபிச்சிருக்காங்க. அந்த இறைவனுடைய பர்டிகுலர் மந்திரம், எந்த இறைவனை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த இறைவனை வச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மந்திரம் ஜபிச்சே பக்தி பண்ணியே, அதுவும் ஒரு பக்தி மார்க்கம் தான். மந்திரத்தை சொல்லி சொல்லியே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அவங்கள உருவாக்கி அவங்க கூட போய் அதை இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஃபுல் டைம் வந்து இருந்திருக்காங்க, பக்தி மார்க்கத்துல இருந்திருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இப்ப அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா இப்பயும் இருக்காங்க, அது நமக்கு தெரியல. நாமளும் அந்த மாதிரிதான். சோ பக்தி நாமளும் ஏதோ ஒரு விதத்துல செலுத்திட்டு தான் இருக்கோம். ஆனா அவங்கள மாதிரி நம்ம இப்ப பக்தி பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னா கிடையாது. சோ அந்த பக்தி வந்து பிரேம பக்தி, அது இந்த தூய பக்தின்னு கூட சொல்லலாம். நம்ம இப்ப இருக்கிற இப்ப காலகட்டத்துல இருக்கிறவங்க கிட்ட அந்த பிரேம பக்தியும் கிடையாது, தூய பக்தியும் கிடையாது. சோ அப்ப என்ன பண்ணும், தூய பக்தி பிரேம பக்தி இதெல்லாம் வளர்த்துக்கணும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பக்தி பரவசமா இருந்து நம்ம இறைவனை அடையறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ நாம வந்துட்டு இந்த காலகட்டத்துக்கு கிருஷ்ண பரமாத்மாவே பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, பக்தி மார்க்கம் தான் சிறந்தது. அதாவது நாம ஜபம் பண்ணி பக்தியே பண்ணி அப்புறம்தான் என்னை அடைய முடியும் அப்படின்னு கிருஷ்ணரே தன்னுடைய அந்த அர்ஜுனனுக்கு தன்னுடைய வாயாலே சொல்லியிருக்காரு. சரிங்களா? சோ அப்படி இருக்கும் பொழுது அப்ப என்ன எத்தனை மார்க்கம் எத்தனை யோக முறைகள் இருந்தாலுமே நிறைய யோகா பண்ணலாம், நிறைய வந்து உடல் சார்ந்த பயிற்சிகள் பண்ணலாம். நிறைய பேர் சொல்றாங்க இறைவனை அடையறதுக்கு வந்துட்டு நிறைய பயிற்சி முறைகள்லாம் இருக்கு, குண்டலினி எழுப்பணும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ அந்த மாதிரி பிராக்டிஸ் பயிற்சிகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம எளிமையான முறையில எப்படி வந்து ஆஹ் இறைவனை அடையிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பக்தியின் மூலமாக தான். சரிங்களா?
அப்போ அப்படிப்பட்ட அப்பேற்பட்ட அந்த பக்தியை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நாமளும் கடைபிடிச்சோம் அப்படின்னா இறைவனை ஈஸியா அடைஞ்சிடலாம். அந்த பக்தி எப்படி வரும் அப்படின்னா பாடல்கள் பாடுறது, உணரணும். ஃபர்ஸ்ட் இறைவன் அப்படின்னவங்கள உணரணும். இறைவன் ஒருத்தர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிரபஞ்சம்னு ஒண்ணு இருக்கு, அதை எப்படியாவது நம்ம அடையணும், அதுக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் உணரணும். நம்ம உணர்ந்து ஒரு சில நமக்கு பிடிச்ச மந்திரங்கள்லாம் எடுக்கணும். இதே மாதிரி மந்திரங்களெல்லாம் ஜபம் பண்ணணும். மந்திரங்கள் டெய்லி ஓதணும். இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரம் மனசுக்குள்ள இறைவனை நிறுத்தணும். எந்த வேலை செய்தாலும் இறைவன் மட்டும்தான், நான் எதுவும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறை நாட்டமானது இருக்கணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறை நாட்டம் என்பது இருந்தால் அவங்களுக்கு தானாக அந்த பக்தி வளரும். சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்தி வளர்றதுக்கு அதுவே ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? சோ ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த மனதை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படின்றதுதான் நமக்கு கீதையில கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். சோ அவரு வாழ்ந்தும் காட்டியிருக்காரு இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு பக்தி எது எடுத்தாலும் அந்த மாதிரியான அந்த பிரேம பக்தியை வந்து வைத்து நாம் இறைவனை அடையலாம். சோ அந்த மாதிரி பக்தி பக்தின்னு பேசிட்டே வரலாம், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். மீரா வந்து கிருஷ்ணரை வந்துட்டு எப்படி எடுத்துக்கிட்டாங்க, அவரும் தன்னுடைய காதலராக எடுத்துக்கிட்டு கிருஷ்ணரை அடையறதுக்கு ட்ரை பண்ணாங்க. சோ அது எப்படி அவங்களும் என்ன பண்ணாங்க, சின்ன வயசுல இருந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்ற அந்த நாமத்தை தான் ஜபிச்சுட்டு வந்தாங்க. ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் இருந்திருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம நம்ம காந்திஜி கூட எக்ஸாம்பிள் சொல்லலாம். சோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் அந்த ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியில பிறந்து அவங்க என்ன பண்ண, அவருமே பக்தி மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிருக்காரு. தனக்குள்ளேயே தெரியாமலே பக்தி மார்க்கத்துல இருந்திருக்காரு. என்னதான் பப்ளிக் நமக்கு வந்துட்டு மகாத்மா காந்திய ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரா மட்டும்தான் தெரியும், ஆனா அவர் ஒரு பக்தி நிலையை அடைந்தாரு அப்படின்றது யாருக்கும் தெரியாது. சோ அதை நான் சொல்றேன் இன்னைக்கு. காந்திஜியும் அவர் இறக்கும் தருவாயில் ராமா என்று சொல்லிதான் இறந்தார். அதுவும் ஒரு விதமான பக்தி. அப்போ யாரெல்லாம் இந்த கலியுகத்துல பக்தி பண்றாங்களோ அவங்க இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். சரிங்களா? பக்தி எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க இல்லையா? நான் சொன்ன மாதிரி மந்திரங்கள் சொல்லணும். டெய்லி மந்திரங்கள் ஜபிச்சுக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவன் மட்டும்தான் எல்லாம் செய்கிறான், நான் எதுவும் அல்ல அப்படின்னு திங்க் பண்ணணும். நான் என்ற அந்த ஈகோவை எடுத்துட்டு இறைவன் அப்படின்ற அந்த எண்ணத்தை நம்மக்குள்ள போடணும். ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை நாம வளர்த்து கொள்ளணும்.
அதுதாங்க பக்தி. நாம் இறைவனுக்கு ஆற்றக்கூடிய பக்தி என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு நேரத்துல கோயிலுக்கு போய் உக்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்றதுனாலயோ பத்து நிமிஷம் உக்காந்துட்டு அவங்கள உணர்றதுனாலயோ பக்தி வந்து வர் வந்துராது. சரிங்களா? சரி, குழந்தைங்கள்ல இருந்தே ஏன் வந்து பக்தியை வளர்த்துறாங்க அப்படின்னா, ஒரு க்ஷணமும் இறைவனை மறக்க கூடாது. குழந்தைங்கள்ல இருந்தே அந்த பிராக்டிஸ் பயிற்சிகளை கொடுத்தாதான் இறைவனை அவன் போய் அடையணும் அப்படின்றதுக்கு தான் அப்பெல்லாம் நமக்கு குருகுலா சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன்லாம் இருந்தது இல்லைங்களா? குலக்கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க, குரு கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற கல்வி நமக்கு பக்தி மார்க்கத்தை எடுத்து செல்லுதா அப்படின்னா கிடையாதுங்க. ஸோ நான் இதை நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ல பேசல, ஆனாலும் அந்த அதுதான் முக்கியமான கல்வி இல்லைங்களா? பக்தியை பத்தி இறைவனை பத்தி பேசக்கூடிய கல்வி தான் நாம ஆஹ் உண்மையான கல்வி அதுதான். ஆனா உண்மையான கல்வியை நாம விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பொய்யை தேடி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணணும்? அந்த பொய்யினுடைய நாட்டத்தை கொய்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்ப கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா குறைத்து கொண்டு மெய்யை தேடி போகலாம். மெய்னா உண்மை இல்லைங்களா? அப்போ உண்மை எது? எத்தனை தான் நம்ம ஆஹ் காசு பணம்னு ஓடிட்டு இருந்தாலும், எத்தனை எஜுகேஷன்ல ஐடி ஃபீல்டுலாம் இருக்கட்டும், ஏதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துருச்சு, டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னால நிறைய எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்மளுடைய நாம கடைசியில எங்க போக போறோம் அப்படின்றது நம்ம அறிய அறியது முடியாத ஒன்று. யாருமே இது வரைக்கும் அதை பத்தி சொன்னதும் இல்லை இல்லைங்களா? அது ஒரு ஒரு கான்செப்டாவே இருக்கு, அது ஒரு கேள்வியாவே இருக்கும். அந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க, ஓகேங்களா? என்ன இருக்கு, எதுக்காக நம்ம பிறந்தோம், கொஷின் நாம ரைஸ் பண்ணணும். எதுக்காக நம்ம வாழ்றோம், ஸோ நம்ம லாஸ்ட்ல எங்க போக போறோம், இந்த கேள்விகள் எல்லாமே வந்துட்டு நமக்குள்ள நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும். கேட்டுக்கொண்டே ரைஸ் கொஷின்ஸ் ரைஸ் ஆனாதான் அதை நம்ம தேடி தேடல்ல இருப்போம் இல்லைங்களா? தேட ஆரம்பிப்போம். அப்போ இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தேட ஆரம்பிங்க. தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு விடை கிடைக்கும். அப்படி தேடி தேடி போனவங்க தான் ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் எல்லாருமே, நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாருமே அப்படிதான் அடைஞ்சிருக்காங்க. ஈவன் வந்துட்டு ஆழ்வார்கள் கூட என்ன பண்ணிருக்காங்க, பக்தி மார்க்கம் தான் பயன்படுத்திருக்காங்க. ஸோ இறைவனுக்கு வந்து டெய்லியும் செய்யக்கூடிய அந்த விதிமுறைகள், சேவைகள், இறைவனுக்கு பாடல் பாடல்கள் எழுதியிருக்காங்க. இறைவனை உணர்ந்து பாடல்கள் எழுதி, அவங்களாம் உணர்ந்து பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஸோ சாதாரணமா ஒரு பாட்டு நமக்கு வந்துருமா? கண்டிப்பா வராதுங்க. பக்தி வந்துருமா? வராது. பயிற்சிகள் மூலமாக தான் வரும். சரிங்களா? அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுடைய குருகுலா கல்வியில தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பக்தி மார்க்கத்தை வளர்த்து வந்தாங்க. ஸோ அதுதான் நமக்கு இம்பார்ட்டண்டா இருந்தது. இப்ப வந்து அந்த பக்தி மார்க்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த காலகட்டத்திலயும் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு சின்ன சிறு வயதுல இருந்தே நீங்க பேரண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்தியை பரப்புறதுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் அந்த பக்தி மாற வீட்டுல இருந்தீங்க அப்படின்னாவே அந்த குழந்தைகளும் மாறிடும். அந்த குழந்தைகளும் என்ன பண்ணும்னா பக்தி மார்க்கத்துக்கு வழிவகுக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வந்துட்டு என்ன பண்றது இல்ல, பெற்றோர்களாகிய நாம வந்துட்டு பக்தி மார்க்கத்துல நாமளே இல்லை, பணத்தின் பின்னாடியோ இல்ல ஏதோ ஒரு பின்னாடி. சோ நான் பணம் மட்டும் சொல்லல, ஏதோ ஒரு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு மோகத்துல வந்துட்டு இந்த மாயையில நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம். இந்த உலகமே ஒரு மாயை அப்படின்னு தான் கிருஷ்ணரும் சொல்றாரு. ஓகேங்களா? சோ அந்த மாயை வந்து நமக்கு, மாயைனா என்னன்னா நமக்கு மறைத்திருக்கு, உண்மையை மறைத்து கொண்டிருக்கிறது, பொய்யான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுதான் மாயைன்னு சொல்றோம். சோ அந்த பொய்யான பிம்பத்துல வாழ்ந்துட்டு இருக்க நாம மெய்யை தேடி நம்ம ஃபர்ஸ்ட் போகணும், இறைவனை தேடி போகணும் அப்படின்னா பக்தி மார்க்கத்துல இருந்தா மட்டும்தான் முடியும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், டெய்லியும் ஆஹ் அவங்க பாடிட்டு போனதே கிடையாது. நாம அந்த திருவாசகமோ மாணிக்க வாசகர் உணர்ந்தது திருவாசகத்துல எழுந்திருக்கார். ஓகேங்களா? ஆழ்வார்கள் எழுதுன நால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாக நமக்கு கிடைச்சிருக்கு. சைவ திருமுறைகள் எல்லாமே அந்த சைவ சாரி சைவ திருமுறைகள் எல்லாமே வைணவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க, நாயன்மார்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய திருமுறைகள், வள்ளலாருடைய ஆஹ் திருமுறையா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே வந்துட்டு உணர்ந்ததை தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா நமக்கு பக்தி பண்றதுக்கு நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணலாம், அவங்கெல்லாம் எப்படி ஆனாங்க, அவங்கெல்லாம் இதுக்கு தேடி பக்தியை தேடி போனாங்க, பக்தி மார்க்கம் பண்ணாங்க, அதனால ஈஸியா அவங்களால இறைவனை அடைய ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆனா நம்மளால ஏன் முடியல அப்படின்னா இது ஒரு பேரியர். நாம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், உலக மாயையில மூழ்கிட்டு இருக்கோம். ஸோ மாயை கண் மறைக்கப்பட்டது. இதனாலதான் நம்மளால பக்தியும் பண்ண முடியல, இறைவனையும் அடைய முடியல. ஆனா அதை தவிர்த்து வேற எல்லா செயல்களையும் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? உலக வாழ்க்கையில நம்ம வந்து ஃபுல்லா பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா பக்தி மார்க்கத்திலையும் இறைவனை அடையக்கூடிய பணியிலையும் நாம சுத்தமாக இருக்க முடியல. அது வந்து என்ன ஆகுது, நம்ம எதையோ ஒன்று தேடி போறதுனால பிளாக் ஆகுது எல்லாமே. ஸோ அப்போ இந்த பிளாக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பயிற்சிகளை செய்யணும், பக்திக்கான பயிற்சிகளை செய்யணும். உட்காந்து தியானத்தில் வந்து தியானம் பண்ணலாம், தப்பில்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் தியானத்துல தான் நம்ம இருக்கோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம சில சில வேலைகள்ல அதிகமாக ஈடுபடுவதனால நம்மளால கொஞ்ச நேரம் கூட உட்காந்து இறைவனை முழுமையாக உணர முடியல.
ஸோ ஒரு பத்து நிமிஷம் நம்மளால பயிற்சி பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்க. டெய்லி நீங்க உங்களால இறைவனை ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நினைக்க முடியலனாலும் ஒரு பத்து நிமிஷம் உங்களால அந்த ஆன்மாவானது நினைச்சு உணர முடியுதா அப்படின்னு பாருங்க. கண்டிப்பா அது வந்து இந்த காலகட்டத்துல சாத்தியமே இல்லை. ஸோ அவ்வளோ டிஸ்டர்பன்சஸ், அவ்வளோ பேரியர்ஸ், அவ்வளோ பிளாக்ஸ் எல்லாமே இருக்கு. அவ்வளோ மாயையில நம்ம மூழ்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கு எல்லாமே, உலகமே அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு ஆஹ் பக்தி மார்க்கத்துல இந்த பயிற்சி முறைகள்லாம் செய்துட்டு அவங்க எல்லாம் வந்து வெளியில தெரியறது இல்ல. யாரெல்லாம் பயிற்சி செஞ்சு இறைவனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்துக்கே தெரிய மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியம் இல்லை, அவங்களுக்கு இறைவனை அடையிறது மட்டும்தான் கான்செப்டா இருக்கும். ஸோ அவங்க எதையும் தேடியும் போக மாட்டாங்க, மாயையில அவங்க விழவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாலதான் என்ன பண்ண முடியும்னா ஈஸியா பக்தி மார்க்கம் பண்ணி அவங்க இறைவனை அடையறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையில இருந்து கொண்டு பக்தியை பண்ண முடியுதா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து சில இப்போ வந்து எடுத்துட்டு போறாங்க, பரவாயில்ல. நெகட்டிவா இருந்தாலுமே அதை நெகட்டிவ் கான்செப்டா நான் சொல்ல வரல. ஸோ அந் அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இந்த இந்த காலகட்டத்திலையும் அங்கங்க பக்தி மார்க்கங்கள் தொடங்கிட்டு தான் இருக்காங்க. அங்கங்க வந்துட்டு சில சங்கங்கள், சைவ திருமுறைகள் வாசிப்பு, ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து நிறைய சைவ சைவமா இருக்கட்டும், மதங்கள் வந்துட்டு அந்தந்த மதத்தினர் வந்து பயிற்சிகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நாம அதையெல்லாம் போறோம், ஆனா அதை ஃபாலோ பண்றோமா அப்படின்னா அதுதான் கிடையாதுங்க. நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஸோ எல்லாமே தெரியுது, எல்லா பயிற்சி முறைகளும் பண்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கரெக்டா பண்றாங்களான்னா அதுதான் இல்லை. சும்மா கடமைக்கு பண்றாங்க, உணர்ந்து பண்றது கிடையாது. பக்தி சேவை பண்றது, பக்தியில பாடலா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்கள் கருத்துக்கள் சொல்றதா இருக்கட்டும், அவங்க உணர்ந்து சொல்றாங்களான்னா கிடையாது, எல்லாம் காப்பி அடிச்சுதான் சொல்றாங்க. ஸோ அதனால ஓகே, ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. ஆஹ் நாயன்மார்கள் சொன்னது, அப்புறம் ஆழ்வார்கள் சொன்ன கருத்துக்கள், ஸோ அதுக்கு பின்னாடி வந்த ஞானிகள் வள்ளலாரா இருக்கட்டும், ஆஹ் நிறைய ஞானிகள் இருக்காங்க. ஸோ அந்த அதுல இருக்கட்டும், அந்த மார்க்கங்களை எல்லாத்தையும் வந்துட்டு அவரவர் அவரவர் ஃபாலோ பண்ணதை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஆனா நாம என்ன ஃபாலோ பண்ணோம் அப்படின்றது நம்ம உணர்ந்து தாங்க சொல்லணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா அந்த பக்தியை வந்து உணரணும், சரிங்களா? உணர்ந்த பக்தின்றது உணர்ந்தால்தான் பக்தி. அது இறைவனை உணரணும், நம்மில் உணர்ந்து கலந்து அதுக்கப்புறம் தான் ஐக்கியமாக முடியும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அவங்க எப்படி உணர்ந்தாங்களோ, அவங்க எப்படி எழுதுனாங்களோ, நாமளும் அந்த மாதிரி பயிற்சி முறைகளை பண்ணணும். அதுதாங்க பிரேம பக்தி. இறைவன் மேல நாம வைக்கக்கூடிய நாட்டம். நாமளும் என்ன பண்ணலாம், அவங்கள மாதிரி இறைவனை அடைந்து நம்மளுடைய கர்ம பதிவுகள் எல்லாம் அழிந்து மாயையிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு ஆஹ் மகிழ்ச்சிகரமான வாழ்ந்து இறைவனை அடையறதுக்கு இது ஒரு இந்த பக்தி மார்க்கமானது துணை புரியும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் இந்த பக்தி முறைகளை பின்பற்ற வேண்டும். நமக்கு சொல்லக்கூடிய பக்தி, பகவத்கீதையில் சொல்லப்படக்கூடிய அந்த பிரேம பக்தியானது ராதை, மீரா இவங்கெல்லாம் காட்டினது, ரிஷிகள், ஆஹ் முனிவர்கள் எல்லாம் கிருஷ்ணர் மேல அந்த வைத்த அந்த பக்தியை போலவே அதே மாதிரி வைணவ திருமுறைகள் எல்லாமே நாயன்மார்கள் சிவன் மேல வைக்கக்கூடிய அந்த பக்தியா இருக்கட்டும், எல்லாமே பிரேம பக்தி தான். சரிங்களா? சோ அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், இறைவன் மீது பக்தி வைத்து ஆஹ் இறைவனை அடையறதுக்கான பயிற்சிகளை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இறைவனை வந்துட்டு ஆஹ் இறைவனுடைய நாட்டம் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பக்தி மார்க்கமானது மிக்க ஒரு நமக்கு ஒரு அருதுணையா உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி இந்த பக்தி மார்க்கம் என்ற தலைப்பை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த நம்ம சிவசிவ அன்பே குலம் குழு ஆஹ் இருக்கு மிக்க நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். பிளஸ் வந்து நம்ம பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். நன்றிகள்.